வணக்கம். இந்த உலகில் உயிர்கள் உருவாகவும் கருவாகவும் இடமாக இருக்கக்கூடியவை நீரும் நிலமும். நீரிலும் உயிர்கள் தோன்றி வளர்ந்து வாழ்கின்றன. நிலத்திலும் உயிர்கள் தோன்றி வளர்ந்து வாழ்கின்றன. அவ்வகையில் நீரும் நிலமும் உயிர்களை உற்பத்தி செய்து காப்பாற்றுவதால் தாயை போன்ற தன்மை உடையவனாக விளங்குகின்றன. வள்ளுவர் நிலமகள் சிரிக்கிறாள் என்கிறார். யாரை பார்த்து சிரிக்கிறாள், எதற்காக சிரிக்கிறாள் என்ற வினா நமக்கு எழுகிறதல்லவா? அவர் விடை தருகிறார். உழவு தொழில் செய்வதற்கு உரிய நிலம் இருக்கிறது. அப்படி நிலத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் என்னிடம் எதுவுமே இல்லையே, நான் என்ன செய்வது, நான் இப்படி ஏழையாக வறியவனாக இருக்கிறேனே என்று ஏங்கித் திரிவானாயின், சோம்பித் திரிவானாயின் அவனை பார்த்து நிலமகள் சிரிக்கிறாளாம். நீ முயன்று உழவு தொழிலை மேற்கொண்டால் உனக்கு வேண்டிய செல்வங்கள் வசதிகள் அனைத்தும் வந்து சேரும். உன்னை நீ நம்பாமல், உழவு தொழிலை நம்பாமல், எதுவுமே இல்லையே என்று சோம்பேறியாக இருக்கக்கூடியவனை பார்த்து நிலமகள் சிரிக்கிறார். கவிஞர் தாராபாரதி கூறுவார், வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். என் கையிலே எதுவும் இல்லை என்று ஏங்கி திரியாதே, உன் கைகளிலே இருக்கக்கூடிய விரல்களை மூலதனமாக கொண்டு உழைப்பால் உயர்ந்து நிற்பாயாக என்று கூறுகிறார். அதே கருத்தைத்தான் நிலமகளும் கூறுகிறாள். நிலத்தை நன்கு பண்படுத்தி சீர்திருத்தி உரிய வழிகளை புதிய நடைமுறைகளை மேற்கொண்டு ஒருவன் உழைக்கத் தொடங்குவானானால், சோம்பலை விட்டு செயல்பட துணிவானானால் அவனுடைய வறுமை நீங்கும், வாட்டம் போகும், துன்பம் தொலையும், துயரம் அவனை விட்டு நில்லாது ஓடிவிடும். உழவு என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்ற உயர்ந்த குறள் இது. இலம் என்று அசையீ இருப்பாரை காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும். நிலமென்னும் நல்லாள், இந்த மண் நல்ல தன்மை உடையது. அதனுடைய சிரிப்பு வெறுப்பினால் வந்ததல்ல, இந்த மக்கள் உழைத்து முன்னேற வேண்டும் என்ற பொறுப்பினால் வந்தது. அந்த சிரிப்பு ஏளனத்திற்காக வந்ததல்ல, ஏழையாக இருப்பவர்களையெல்லாம் உயர தூக்கி வாழ்வின் மேன்மை நிலையை அடைவதற்காக வந்தது. நன்றி, வணக்கம்.